Afghanistan உக்கு எதிராக தங்களுடைய சொந்த மண்ணில் நடைபெறும் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் முதல் போட்டியில் india ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மொஹாலியில் ஜனவரி பதினோராம் தேதி நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த Afghanistan முகமது நபி நாற்பத்தி இரண்டு ரன்களும் ஓமர் சாய் இருபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்த உதவியுடன் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே இலக்காக நிர்ணயித்தது. அதனை சேசிங் செய்த இந்தியாவுக்கு சிவம் தூபே அறுபது ரன்களும் ஜித்தேஷ் சர்மா முப்பத்தி ஓரு ரன்களும் எடுத்து பதினேழு புள்ளி மூன்று ஓவரில் வெற்றி பெற வைத்தார்கள். இந்த வெற்றிக்கு பேட்டிங்கில் அறுபது ரன்களும் பந்து வீச்சில் ஒரு விக்கெட்டும் எடுத்து ஆல்ரவுண்டராக அசத்திய சிவம் தூபே அவர்கள் ஆட்ட நாயகனாகவும் அறிவிக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்தியாவுக்காக அறிமுகமாகி சுமாராக செயல்பட்டதால் கழற்றிவிடப்பட்ட அவர் ஐபிஎல் தொடரிலும் பெங்களூரு, ராஜஸ்தான் போன்ற அணிகளால் தடுமாறி வந்தார். அதனைத் தொடர்ந்து சிஎஸ்கே அணியில் வாங்கப்பட்ட அவர் தோனி தலைமையில் கடந்த வருடம் கெரியரிலேயே உச்சமாக நானூத்தி பதினோரு ரன்கள் விளாசி ஐந்தாவது கோப்பையை வெல்ல உதவினார். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் தேர்வாகி india தங்கப்பதக்கம் வெல்ல உதவிய அவர் தற்போது சீனியர் அணியிலும் கம்பேக் போட்டியிலேயே ஆட்டநாயகன் விருது வென்று அசத்தியுள்ளார். இந்த நிலையில்தான் தம்மை சிறந்த வீரர் என்று கேப்டன் தோனியை பலமுறை பாராட்டியதால் கிடைத்த தன்னம்பிக்கை தான் சமீப காலங்களில் சிறப்பாக செயல்படுவதற்கான உத்வேகத்தை கொடுத்துள்ளதாக சிவம் தூபே அவர்கள் நிகழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். இது பற்றி போட்டியில் முடிவில் அவர் பேசியது என்னவென்று பார்த்தால், மஹிபாயிடம் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன். மிகப்பெரிய வீரரான அவர் ஒரு லெஜண்ட். அவரை பார்த்து நான் தொடர்ந்து கற்று வருகிறேன். அவர் பல்வேறு சூழ்நிலையில் எப்படி பேட்டிங் செய்ய வேண்டும் என்பதை என்னிடம் தொடர்ந்து சொல்லி வருகிறார். அவர் கொடுத்த ஆலோசனைகளில் சில எனக்கு வேலை செய்து உள்ளது. அதைவிட அவர் பல நேரங்களில் என்னை நல்ல வீரராக மதிப்பிட்டுள்ளார். அவரை போன்றோர் என்னை நல்ல வீரர் என்று மதிப்பிட்டால் பின்னர் நான் கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவேன். அதனால் தான் என்னுடைய தன்னம்பிக்கையும் உயர்ந்து உள்ளது. பவுலிங்கை பொறுத்தவரை கடினமான பயிற்சிகளை எடுத்து வந்த எனக்கு இன்று கிடைத்த வாய்ப்பு சரியாக பயன்படுத்தினேன் என்றும், அத்துடன் போட்டியை பொறுத்து உங்களுக்கு இரண்டு மூன்று ஓவர்கள் கொடுப்பேன் என்று ரோஹித் சர்மாவும் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பந்து வீச வாய்ப்பு கிடைப்பது எனக்கு பெரிய நேர்மறையான விஷயமாகும் என்றும் கூறினார். மேலும் முதல் போட்டியில் அதிரடியான ஆட்டமாடிய நம்ம சிவம் தூபே அவர்கள் இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் மீண்டும் மரண காட்டு காட்டியுள்ளார். இந்த போட்டியிலும் சிவம் தூபே அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது முதல் போட்டி முடிவடைந்த உள்ள நிலையில் தற்போது இரண்டாவது போட்டிக்கான வார்ம போட்டியிலும் இந்த இரண்டு அணிகளும் விளையாடியது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த Afghanistan அணியானது நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுக்க பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ கடைசி ஓவர் வரை சிறப்பாக விளையாடி கடைசி பந்தில் வெற்றிக்காக மூன்று ரன்கள் தேவைப்பட்ட போது நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த நம்ம சிவம் தூபே அவர்கள் கடைசி பந்தில் சிக்ஸர் அடித்து அரை சதத்தை பூர்த்தி செய்தது மட்டுமில்லாமல் இந்திய அணிக்கு வெற்றியையும் தேடிக் கொடுத்து உள்ளார்.